இன்றைக்கி நான் பார்த்த படம் வந்து Mrs and Mister. இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மெசேஜ் தான். அதை வந்து கொஞ்சம் காமெடியாகவும் எமோஷ்னலாகவும் சொல்லியிருந்தா கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும். பட் ஓவர் ரொமான்ஸ் இருக்கிறதால இந்த படம் வந்து என்னென்னா ஃபேமிலிக்கு அட்வைசபிள் கிடையாது. பட் ஃப்ரெண்ட்ஸாக லவ்வர்ஸாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி காமெடிலாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஷகிலா மேம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வனிதாவிஜயகுமார் வந்து ராபர்ட் மாஸ்டரும் பயங்கர ரொமான்டிக்காக பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் அது கிளுகிளுப்பாக நல்லா ஜாலியாக இருக்கும். பட் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோ குழந்தைக்கோ இந்த படத்தை வந்து கண்டிப்பாக கூப்பிட்டு வராதிங்க. அதர்வைஸ் வந்து படம் வந்து பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பிட்ட காலத்தில் என்னென்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும், இல்லைனா ஃப்யூச்சரில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மெசேஜை வந்து கொஞ்சம் ரொமான்டிக் அதிகமாக சொல்லிட்டாங்க. மற்றபடி லொக்கேஷனு, சினிமாட்டோகிராஃபிலாம் சூப்பராக இருக்குது படத்தில். எஸ்பெஷலி வந்து மியூசிக் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம ஃபாரின் போகிற ரேஞ்சு, தாய்லாண்டு, பேங்காக்லாம் போய் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு எடுக்கும்போது படம் கண்டிப்பாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து பார்க்க வேணாம். பட் ஃப்ரெண்ட்ஸாக வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் இந்த படத்தை பார்த்துட்டு.
படம் ரொம்ப செக்ஸியா இருக்கும்.
செக்ஸியான்னு சொல்ல முடியாது, நிறைய டபுள் மீனிங்கு, அப்புறம் வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்கள் படத்தில் நிறைய சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் படம் நல்லா இருந்திருக்கும் பார்க்குற மாதிரி. உள்ளே உட்கார நம்மளுக்கே வந்து எப்படா ஏஞ்சி வெளியே போவோம் அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. இதை வந்து உக்காஞ்சி ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு காமெடி இருந்தால் கூட அதில் ரொமான்டிக் இருக்கிறதால அந்த காமெடியும் கரெக்டாக செட் ஆகலை. ஆர்த்தி அவங்க ஹஸ்பண்டும் பண்ணியிருக்காங்க. அந்த காமெடிலாம் நல்லாவே உக்காஞ்சிருக்கு. அந்த காமெடி வந்து ரொமான்டிக் அதிகமாக இருக்கிறதால நம்மளை ரசிக்க முடியா இல்லை. மற்றபடி வந்து படம் பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான்.
வனிதாவை இந்த இந்த இதுல எப்படி பார்க்க முடியுதா?
இப்படி பார்க்குறது அவங்க ஏற்கனவே கொஞ்சம் கிளாமராக இருப்பாங்க. ஆனால் இது ரொம்ப கிளாமராக இருக்குது. இந்த மாதிரி பார்க்கும்போதே விஜயகுமாராக இருந்தால் என் பொண்ணை வந்து பதினெட்டு வருஷம் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது படம் பார்க்கும்போது. மற்றபடி ஓகே. ஆனால் நல்ல மெசேஜ், அந்த மெசேஜை வந்து கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்டாக கொஞ்சம் எமோஷ்னலாக சொல்லியிருந்தா சூப்பராக ரீச் ஆகிருக்கும் இந்த படம்.
தப்பா சொல்லிட்டாங்க.
ஆமாம், தப்பாக சொல்லிட்டாங்க.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா Mrs and Mister வனிதா விஜயகுமாரோடைய படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட தயவு செஞ்சு இந்த படத்தை பார்த்துறாதீங்க, ஃப்ரெண்ட்ஸோட வந்து பாருங்கள். ஏன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் பண்ணால் எல்லாருக்குமே லைஃப்பில் கரெக்டாக இருக்கும். அது பண்ணாதனால அவங்க லைஃப்பில் என்னென்ன ப்ராப்ளம் வருது அதுதான் இந்த படத்தோடைய ஒன்லைன்னே சொல்லலாம். ஓவராலாக படத்தை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும்தான் பார்க்கணும், ஃபேமிலியோட பார்க்கக்கூடாது. ஏன்னா இது எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் நிறையவே இருக்குது இதில் உள்ள.
பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஸ்ரீகாந்த் தேவா சாரோடைய மியூசிக்காக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் ராபர்ட் மாஸ்டரோடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், வனிதா மேடமோடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், ஓவராலாக எல்லாரோடைய ஆக்டிங்குமே ஓரளவு இருக்குது, நல்லா இருக்குது. பட் சம்டைம்ஸ் ஸ்க்ரீன் பிளேயில் நிறைய சொதப்பல்கள், நாடகத்தன்மையும் நிறைய இருக்குது இந்த படத்தில். ஓவராலாக ஒன் டைம் பார்க்கலாம்.
பசங்க பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு செக்ஸியா இருக்கு.
ஆமாம், நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலியோட கண்டிப்பாக இது பார்க்க முடியாது, கிட்ஸோடலாம் பார்க்கவே கூடாத ஒரு படம். நிறைய இடத்துல வந்து அன்வான்ட் சீன்ஸாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது கூட ஒரு ரொமான்ஸை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்டிக்காக காட்டியிருக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஏன்னா படத்துக்கு அது நீடு இருக்குது, அந்த கதைக்கும் தேவை இருக்குது. பட் அதை வந்து கரெக்டான சென்ஸில் வந்து காட்டலைன்றதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். தனிப்பட்ட இது வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா அது சரியான நோக்கத்தில் காட்டப்படலை, ஒரு கிளாமராக காட்டிட்டாங்க. அது கதைக்கு இது தேவைன்ற மாதிரி அதை காட்டலை அவங்க.
ரொம்ப கிளாமரா இருக்கும்.
ஆமாம், நிறைய சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நிறைய கிளாமர் சீன்ஸ் உள்ளே இருக்குது. அது எப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து ராபர்ட் மாஸ்டர் சைட்லேருந்து ஒருத்தங்க ஐடியா கொடுக்குறாங்க, இது எப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு. இவங்க வனிதா மேடம் சைட்லேருந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ஐடியா கொடுக்குறாங்க, இவனை எப்படியும் உன்னை வசியம் பண்ண வைக்கணுன்ட்டு. இது வந்து சில இடத்துல அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகலையோ, அது கிளாமர் பார்ட் வந்து வேறு மாதிரி ஒரு ஏ கிரேட் மூவியில் போன மாதிரி போயிடுச்சோன்ற ஒரு ஃபீலிங் இருக்குது இப்போ எல்லாருக்குமே.
வனிதாவோட டைரக்ஷன் எப்படி இருக்கு?
டேரக்ஷன் வந்து நல்லா இருந்தது, ஒரு சில இடத்துல நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஆக்டிங் வைஸாக இருக்கட்டும், அவங்களுடைய டேரக்ஷன் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தது. ஆனால் சம்டைம்ஸ் வந்து சில இடத்துல வந்து ரொம்ப லேக்காக இருக்குது, ரொம்ப போரிங்காக இருக்குது. இந்த சீன்ஸ்லாம் எதுக்கு இந்த படத்துக்கு தேவை, தேவையில்லாத நிறைய அன்வான்ட் சீன்ஸ்லாம் உள்ளே வச்சுருக்காங்கன்னு தான் தோணுச்சு.
டோட்டலா சொல்லலாம், படத்தை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்றீங்க?
படத்தை வந்து படத்தில் ஒரே ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அந்தந்த வயசில் குழந்தைய பெற்றுக்கோங்க, இல்லைன்னா நாளைக்கு என்னென்ன ப்ராப்ளம் இதனால் கிரியேட் ஆகுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஓரளவுக்கு ஒரு குட் மெசேஜ் மட்டும் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வயசுக்கு மீறி எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை நடக்காது, இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயம் மாதிரி தானே இருக்கும். அதனால் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அந்தந்த வயசுக்கு ஏற்ற அந்தந்த விஷயத்தை பண்ணுறங்கன்றதான் சொல்ல வராங்க. அதை வந்து கொஞ்சம் ரொம்ப கிளாமராக காட்டிட்டாங்கன்றதான் என்னோட கருத்து.